ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கடைக்கு போகணுன்னா நிறைய திங்ஸ் வாங்குவோம். நம்மளுக்கு பிடிச்சமான திங்ஸ் இருக்கும். வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நகத்தை வச்சு வந்து ஸ்டிக்கர் எடுக்க தான் பார்த்துருவோம் நம்ம. ஆனால் நான் அந்த மாதிரி எடுத்தோன்னா பாதி வரும் பாதி வராதுங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உடனே ஒரு செகண்டில் அடுப்பில் வச்சு உடனே எடுத்துட்டீங்கன்னா அது அப்படியே பேட்ச் மாதிரி வந்துடுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டாகிடும், கஷ்டப்பட தேவையே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம கடைக்கு போகிறோன்னா கண்டிப்பாக வந்து ஒரு துணிக்காக இருந்தாலும் ஒரு மளிகை சாமான் இருந்தாலும் இல்லைன்னா வேறு எதுக்கு இருந்தாலும் சரி, கேரி பேக் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி கேரி பேக் வந்து நம்ம யூஸ் பண்ணலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு பிஞ்சு வந்துடுங்க. அதோட டைம் முடிஞ்சால், சட்டன் டைம் முடிஞ்சால் அது ஆட்டோமேட்டிக் கிழிஞ்சிரும். அது கிழியறதுக்கு முன்னே நம்மளே வந்து இந்த மாதிரி நல்லதாக ஒரு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கைப்பிடிக்கிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சைடு வந்து இந்த சைடு அந்த சைடு கட் பண்ணினா ஒரு நீட்டமாக நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஷீட்டு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஷீட்டை வந்து நம்ம லெவலாக கட் பண்ணிவிட்டு நம்மளோட செல்ஃபுங்க இருக்குது பார்த்தீங்களா, கிச்சனோட செல்ஃபிங்கில் அங்கெல்லாம் போட்டோன்னா நம்ம வந்து சூப்பராக இருக்குங்க. ப ஒரே மாதிரி ஒயிட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதில் வந்து நம்மளுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு வந்து மேலே கீழே அப்படி இருந்ததுன்னா அதுக்கு கீழே லெவலாக பிடிச்சிட்டு நம்ம வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று போட்டு விட்டோன்னா செம்மையாக அப்படியே நிற்குங்க. எந்த காரணத்தை கொண்டும் அதை அசையவே அசையாது. இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டுட்டிங்கன்னா எந்த பக்கமே போகாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேபிளில் வந்து நம்ம ஒரு அவசரத்துக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்து எல்லாமே வேலை முடிக்கணும்னு சொல்லிட்டு கிச்சனில் வந்து குக்கிங் திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்து வைப்போங்க. சில பேர் வந்து சாப்பிடுவாங்க, பசங்க வந்து மேலே வந்து குதிப்பாங்க. அதுமாரி வந்து ஃப்ரிட்ஜில் காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம கட் பண்ணுவோம், ஒரு பக்கம் டீ போடுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பண்ணிட்ட அப்புறமா பார்த்திங்கன்னா அப்புறமா கூட உங்களுக்கு வந்து ஸ்மெல் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறமா தொடச்சி பாருங்கள், அப்படி அழுக்கு வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துடைக்க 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 வந்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும், நல்ல பளபளன்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இதில் கேக் போடுவாங்க. போதும் போதும்.